அன்பின் உள்ளங்குளை இந்த மெழுகுவர்த்தி ஜபமானது மிக மிக வல்லமையுள்ள ஜபமாகும் நீங்கள் எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் இந்த ஜபத்தை ஜபிக்கும் பட்சத்தில் உங்களது கஷ்டமான சூழ்நிலை ஆண்டவரினுடைய பரிசுத்தமுள்ள வல்லமையினால் முழுவதும் மாறிப்போகும் வியாதியின் படுக்கையில் இருக்கின்றவர்கள் இந்த ஜபத்தை சொபிக்க தருணத்தில் இறைவனினுடைய ஆசிரினால் நற்சுகம் பெற்றுக் கொள்வீர்கள் தடைப்பட்ட ஆசிரின் காரியங்கள் உங்களுக்கு கைகூடி வரும் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்திற்காக வேண்டி நிற்கின்றீர்களோ யாரெல்லாம் திருமண தடைகள் நீங்க சொபித்து நிற்கின்றீர்களோ யாரெல்லாம் பொருளாதார தடைகள் விலக வேண்டும் என்று சொபித்து நிற்கிறீர்களோ உங்களினுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறும் அத்தோடு யாரெல்லாம் உங்களது கட்டுமான பணிகள் தடைப்பட்டிருக்கின்றனவோ அதே வேளையில் தொழிலிலே முன்னேற்றம் தடைப்பட்டிருக்கின்றவர்கள் இப்படி பலதரப்பட்ட நிலையில் இருக்கின்றவர்கள் உங்களது தடைகள் எல்லாம் நீங்கி ஆண்டவரினுடைய ஆசிரினால் உங்களது கனவுகள் விருப்பங்கள் நிறைவேற இந்த ஜபத்தை நீங்கள் ஜபிக்கும் பட்சத்தில் ஆண்டவரினுடைய வல்லமையினால் உங்களது வேண்டுதல்கள் விண்ணப்பங்கள் நிறைவேற்றி தரப்படும் ஆகவே இந்த ஜபத்தை பக்தியோடு நீங்கள் கொள்ளுங்கள் இன்னும் விசேஷித்த விதமாக விஷக்கடியினால் பாதிக்கப்பட்டவர்கள் யாரெல்லாம் மருந்து மாத்திரைகளினால் சுகப்படாத நிலையில் வியாதியோடு மோசமான சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ நீங்களும் இன்னும் சொல்ல வைத்தியர்களால் கைவிடப்பட்ட நிலையில் யாரெல்லாம் உங்களது உயிருக்காக போராடிக் கொண்டிருக்கிறீர்களோ இந்த சொபத்தை சொபித்துக் கொள்ளுங்கள் இந்த ஜபமானது வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகி பதினைந்து நாட்கள் சொல்லப்படும் இங்கே நான் ஏற்றி வைத்திருக்கின்ற மெழுகுவர்த்தி போன்று ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்து என்னோடு கூட இந்த ஜபத்தில் கலந்து கொள்ளுங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த மெழுகுவர்த்தியை நீங்கள் ஏற்றி ஜபத்தை தொடருங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரே மெழுகு ஏற்றி வைத்து ஜபத்தை முடித்ததன் பிறகு அதனை அணைத்து விடுங்கள் பதினைந்தாவது நாளிலே நீங்கள் இந்த சுபத்தை முடித்ததும் அதாவது இன்று வெள்ளிக்கிழமை நாங்கள் இந்த சுபத்தை ஆரம்பிக்கின்றோம் இன்றிலிருந்து பதினைந்து நாட்கள் அதாவது இரண்டு வாரங்கள் இரண்டு வாரங்களின் முடிவில் இந்த சுபத்தை நீங்கள் முடிக்கின்ற வேளையில் மெழுகுவர்த்தியை முழுவதுமாக எரியும்படி விட்டுவிடுங்கள் நீங்கள் வேண்டி கேட்கின்ற அத்தனை காரியங்களும் ஆண்டவரினுடைய வல்லமையினால் உங்களுக்கு நிறைவேற்றி தரப்படும் ஆகவே வாருங்கள் நம்பிக்கை உள்ளவர்களாக இந்த ஜபத்திலே நாம் அனைவரும் இணைந்து கொள்வோம் திரு இருதய ஆண்டவருக்கு ஜபம் எல்லாம் குறைவனே நான் மிகுந்த விசுவாசத்துடன் உம்மை கெஞ்சி கேட்கின்றேன் எனக்கு இத்துன்பகரமான வேளையில் உமது வல்லமையான கரங்களால் ஆறுதல் அளித்தருளும் என்னிடம் பாராமுகமாயிராதேயும் நல்ல இயேசுவே உமது கதவுகளை எனக்கு திறந்துவிடும் உமது வல்லமையான கரங்கள் தாம் நான் விரும்பும் சக்தியை எனக்கு என்றும் அளிக்க வல்லன இந்த இடத்திலே உங்களது மனதின் விருப்பமாக இருக்கக்கூடிய தேவைகளை ஒப்புக்கொடுத்து பக்தியோடு சொபித்துக் கொள்ளுங்கள் என் ஆண்டவரே இறந்து கேட்கும் பாவியான என் இதயத்தின் வேண்டுதலுக்கு சவிசாய்த்தர்களும் உமது நித்திய வீட்டை நான் என்றும் அடைய எனக்கு என்றும் வழிகாட்டியருளும் ஆமேன் இயேசுவே எனக்கு உதவி அருளும் என் ஒவ்வொரு தேவைகளின் போதும் தாழ்மையுடனும் நம்பிக்கையுடனும் உம்மிடம் வர இயேசுவே எனக்கு உதவி அருளும் என் சந்தேகங்களில் கலக்கங்கள் சோதனைகளில் இயேசுவே எனக்கு உதவி அருளும் என் நம்பிக்கைகள் ஏமாற்றங்கள் துன்பங்கள் வேதனைகளில் இயேசுவே எனக்கு உதவி அருளும் மற்றவர் என்னை ஏமாற்றும் போது உம்மை மட்டும் நம்பியிருக்கும் எனக்கு இயேசுவே எனக்கு உதவி அருளும் நீரே என் ஆண்டவர் மீட்பர் என நான் வரும்போது இயேசுவே எனக்கு உதவி அருளும் என் வாழ்வில் எல்லா முயற்சிகளுமே தோல்விகளாக மாறும்போது இயேசுவே எனக்கு உதவியருளும் நான் பொறுமை இழந்து என் சிலுவைகள் துன்பத்தின் மீது துன்பத்தை தரும்போது இயேசுவே எனக்கு உதவியருளும் நான் தனிமையிலும் வருத்தத்திலும் வேதனையிலும் உழலும் இயேசுவே எனக்கு உதவியருளும் எப்போதும் எனது பலவீனங்கள் தோல்விகளின் வேளையிலும் ஏசுவே எனக்கு உதவியருளும் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே அமேன் அன்பின் உள்ளவங்களே பக்தியோடு நாம் நம்முடைய சுபத்தை ஆண்டவரை நோக்கி வேறெடுத்திருக்கிறோம் நிச்சயமாக நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும் ஆண்டவரினுடைய வல்லமை உள்ள கரத்தின் அருளால் நம்முடைய தேவைகள் வேண்டுதல்கள் நமக்கு நிறைவேற்றி தரப்படும் காட் bless யூ டேக் கேர்